வயிற்று வலிக்கான மருத்துவம். வயிற்று வலி எதனால் வருது? வயிற்றுக்குள்ளே இருக்க புண்ணு இருக்கும், சிலருக்கு உள்ள அழுக்குகள் தங்கியிருக்கும், தேவையில்லாத உணவுகள் சாப்பிட்ருப்பாங்க, செமிக்காமல் இருக்கும், என்ன காரணம்னே தெரியாது, வலி இருந்துக்கிட்டே இருக்கும், அங்கே குத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். வயிற்றுக்குள்ளே நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு குத்தும்போது அவங்களால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. அதுக்கு முக்கிய மருந்தாக வேப்பலை, மஞ்சள், அம்மன் பச்சரிசி, நாட்டு மாட்டு பால், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்கப்படும்.
சாப்பாடு சாப்பிட்ட உடனேயும் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ட உடனே வயிறு வலிக்குது, மலம் கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னாக்கா, சாப்பிட்ட உடனே வயிறு வலிக்குது, நம்ம சாப்பிட்ற உணவுகளில் அதிக காரங்களாக இருக்கலாம், புளிப்பாக இருக்கலாம். ஆனால் சாப்பிட்ட உடனே வயிறு வலிக்குது, குத்தல் எடுக்கிற மாதிரி வலிக்குது அப்படின்னாக்கா முக்கிய காரணம் வயிற்றுக்குள்ளே நம்ம சாப்பிட்ட உணவு துணுக்குகள் ஏதாவது தங்கி புண்ணாக்கி விட்டுருக்கும். அதனால நம்ம சாப்பிட்ட உணவு போய் உள்ளே பட்டோடனையும் அப்படியேவும் வலி எடுக்கும், குத்தல் எடுக்கிற மாதிரி வலிக்கும், எரிச்சலாக இருக்கும். உடனே வந்து மலத்தை வெளியே தள்ள பார்க்கும் சாப்பிட்ட உடனேயும். இந்த மாதிரி இருக்கிறவங்க சூடாக சாப்பிடக்கூடாது, ஆற வச்சு சாப்பிடணும். காரம் புளிப்பு எடுத்துக்கிற கூடாது, மாமிச உணவுகள் எடுத்துக்கிற கூடாது. அந்த குத்தல் எடுக்கிற வயிற்று வலியை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அம்மன் பச்சரிசி, வேப்பிலை, சிறு மஞ்சள் துண்டு மூணையும் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்குறோம். நாட்டு மாட்டு பால் ஒரு 50 மில்லி காஞ்சது கூட கலந்துடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கூட சேர்த்துக்கிறணும். இந்த மருந்து தொடர்ந்து வெறும் வயிறாக இருக்கிறப்போ காலையில் காலையில் வெறும் வயிறில் ஒரு 3 நாளைக்கு குடிங்க. தினமும் ஒரு வேளை குடித்தாலே போதும். அதுக்கப்புறம் உள்ளுக்க இருக்கிற புண்ணும் ஆறிரும், கசடுகள் இருந்தாலும் வெளித்தள்ளிட்டு புண்ணை சீக்கிரமாக ஆத்திரும். வயிற்று வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
வயிற்று வலிக்கு அம்மன் பச்சரிசி, வேப்ப இலை, தேன், மஞ்சள், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் ஒன்றா கலந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்று வலி உடனே சரியாகும். வயிற்று வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.